இறைவனுக்கு நன்றி. ஒரு இளைஞனை இரண்டு பெண்கள் காதலிக்கின்ற நிகழ்வுகள் பெரும்பாலான படங்களில் சொல்லியிருக்கின்றன. ஒருத்தி இறந்து போக இன்னொருத்தி வருவது தமிழ் சினிமாவிலும் தமிழ்நாட்டிலும் ஏற்கத்தகுந்த செயலாகிவிட்டது. ஒருத்தி இருக்க இன்னொருத்தி வந்தால் அவள் என்னாவாள்? அந்த ஒருவன் மனைவியாக வந்தவளிடத்திலும் மனம் கவர்ந்தவள் இடத்திலும் அடைகிற சுக துக்கம் என்ன என்பவற்றை 50களின் இறுதியில் சிந்தித்தார் ஸ்ரீதர். ஒருத்தி வாழ்க்கையை தியாகம் செய்ய மற்றொருத்தி வாழ்க்கைப்படுகிற நிலை தமிழ் சினிமாவிற்கு புதிதல்ல. இந்த நீதியை ஸ்ரீதருக்கு முன்பே பலர் அப்படி சொல்லி இருக்கின்றனர். ஆனால் அமரதீபம், எதிர்பாராது, கல்யாண பரிசு, நெஞ்சில் ஓர் ஆலயம் உள்ளிட்ட படங்களின் மையங்கள் அதுவரை தமிழ் சினிமாவில் அப்படி யாரும் சொல்லாதவையாகும். இந்த படங்கள் அனைத்திலும் காதலுக்கு ஒரு முக்கோண பரிமாணங்கள் இவரால் புதுமையாக நல்கப்பட்டிருக்கும். கரடு முரடான வசனங்கள் இல்லாமல் எளிய தமிழில் குறைந்த வார்த்தைகளுடன் காதல் உணர்ச்சிகளை வார்த்தெடுப்பது இவருடைய வசன போக்கு. இந்த போக்கு வலிமையை சேர்த்தன. படத்தின் பாடல்கள், பட்டுக்கோட்டையின் பாடல்கள் படத்திற்கு மிகப்பெரிய பலம் சேர்த்தன. நான் பேசுவது ஸ்ரீதரின் கல்யாண பரிசு படத்தை பற்றிதான். ஒருவனுக்கு ஒருத்தி என்ற மரபு ரீதியான முடிச்சுகளை முன்பாதியிலே வெற்றிகரமாக காண்பித்து அதன் பின்பாதியில் அவளையோ அவனையோ வேறொரு கல்யாணத்திற்கோ தியாகத்திற்கோ ஆட்படச் செய்து ஸ்ரீதர் ஒரு திகில் முடிவை தருவார். அப்படி தருவதில் ஸ்ரீதருக்கு நிகர் ஸ்ரீதர்தான். இந்த வகையில் சோகமும் நகைச்சுவையும் கைகுலுக்கிக் கொண்டு காதலுக்கு டாட்டா காண்பித்த படம் கல்யாண பரிசு. ஜெமினி கணேசன், நாகேஸ்வர ராவ், எம்.என். நம்பியார், தங்கவேலு, விஜயகுமாரி, சரோஜாதேவி, சரோஜா ஆகியோர் தமது இயற்பெயரை மறக்க முடியாத அளவிற்கு கதாபாத்திரங்களாக வெண்திரையில் தோன்றி நம்மை ஈர்க்க வைத்தனர், மனதில் உட்கார வைத்தனர். அருமையான பாடகர் ஏ.எம். ராஜா இந்த படத்திற்கு இசையமைத்தார். பட்டுக்கோட்டை அந்த இசைமழையில் அவருடைய பாடல்களை நனைத்தார். இசையமைத்தவர்களே பாடலை பாடுவதென்பது தொன்று தொட்டு வருகிற ஒரு வழக்கம்தான். ஆனால் அந்த பாடல்கள் வெற்றி பெற்ற பாடல்களாக அந்தந்த வருடங்களில் நின்று போய்விடும். ஆனால் கால வெள்ளத்தை கடந்து கல்யாண பரிசு பாடல்கள் இன்றும் திருமண வீடுகளிலும் பெரும்பாலான நல்ல நிகழ்வுகளிலும் ஒலித்து கொண்டுதான் இருக்கின்றன. வாடிக்கை மறந்தது ஏனோ வாட்டிடதானோ, ஆசையினாலே மனம் காதலிலே தோல்வியுற்றான் காலை ஒருவன், உன்னை கண்டு நானாட என்னை கண்டு நீயாட உல்லாசம் பொங்கும் இன்ப தீபாவளி போன்ற பாடல்கள் 8 பாடல்கள் இந்த படத்தில் இடம்பெற்றன. அதில் 5 பாடல்களை சுசிலா பாடினார். அந்த 5 பாடல்களும் சுசிலாவை என்றும் கொண்டாடும் அளவுக்கு அமைந்தன. கல்யாண பரிசு படத்திற்கு நிறைய பாராட்டுக்களும் பரிசுகளும் கிடைத்தன. அரசாங்கத்தின் மதிப்புயர் சான்றிதழ் வெகுமதி கிடைத்தது ஒருபுறம், அதன் தொழில்நுட்ப கலைஞர்களுக்கு முதல் மரியாதை கிடைத்தது மற்றொரு புறம். அதாவது கதை வசனம் எழுதி கொண்டிருந்த ஸ்ரீதர் கல்யாண பரிசு படம் மூலம் முதன் முதலாக இயக்குநரானார், முதல் தர இயக்குநராக ஆனார். அதே போல அதுவரை பாடிக்கொண்டிருந்த AM ராஜா இசையமைப்பாளர் ஆனார். கீதா விஜயகுமாரி பாஸ்கரை ஜெமினியை மனதிற்குள் காதலிக்கின்றார். இவளது தங்கை வசந்தி சரோஜாதேவியை பாஸ்கர் வெளிப்படையாக காதலிக்கின்றான். தன்னை படிக்க வைத்த அக்காவுக்காக தன் காதலை துடிக்க துடிக்க மறுக்கிறாள் தங்கை. காதலியின் வற்புறுத்தலுக்காக பாஸ்கர் விஜயகுமாரியை திருமணம் செய்து கோவையில் வாழ்கின்றார். காதல் நோயுடன் பாஸ்கரன் என்கின்ற ஜெமினி, சாவுக்குரிய நோயுடன் கீதா என்கிற விஜயகுமாரி வேறு யாரையாவது திருமணம் செய்து கொண்ட பிறகே இனிமேல் அக்கா வீட்டிற்கு வர வேண்டும் என்று தன் காதலை துறந்து பெண்ணாக வசந்தி என்பதாக இப்படத்தில் சிறப்பாக பலர் நடித்தனர். தன் குழந்தையையும் கணவனையும் தங்கையிடம் தான் சாவதற்குள் ஒப்படைக்க நினைத்த சமயத்தில் வசந்தி வெளியேறுகிறாள். கீதா இறந்த பிறகு காதலிலே தோல்வியுற்ற காளை கையில் குழந்தையுடன் கலக்கத்துடன் வசந்தியின் இருப்பிடத்தை தேடி அலைகிறான் பாஸ்கர். தனக்கு தெரியாமல் கல்லூரியில் தன்னை காதலித்த ரகுவை நாகேஸ்வர ராவை மணந்து கொண்டு அக்னி வலம் வருகின்றார் வசந்தி. அதை பார்த்து பாஸ்கர் அதிர்ச்சி அடைகிறான். காதல் பரிசாக மீண்டும் அவளை ஏற்க நினைத்த பாஸ்கரின் நல்ல உள்ளம் கதிகலங்கி கல்யாண பரிசாக தன் குழந்தையை அவளிடம் சீட்டு எழுதி ஒப்படைத்துவிட்டு எங்கோ போகிறான் பாஸ்கர். குழந்தை அப்பா என்று கூப்பிடும் போது அவர் இல்லையடா, இனிமேல் உனக்கு அப்பா இவர்தான் என்று வசந்தி ரகுவை காண்பிக்கின்றாள். கதை முடிகிறது. சுபம். கல்யாண பரிசு படம் எடுத்து முடித்த பிறகு முதல் முறையாக நடிகர் திலகம் சிவாஜி கணேசனுக்கு போட்டு காண்பிக்கப்பட்டது. பார்த்துவிட்டு மிகவும் மகிழ்ந்து, விளையாட்டு பிள்ளையை நம்பி வெள்ளாமையை விட்டு போட்டு வந்தா அது அறுவடை நாள்ல வீடு வந்து சேராதுன்னு கிராமத்து பக்கம் சொல்வாங்க. அந்த பழமொழியை தம்பி ஸ்ரீதர் பொய்யாக்கி இருக்கிறார். படம் அமோகமாக வசூல் அறுவடை பண்ணும் என்று ஸ்ரீதரை வாழ்த்துவிட்டு சென்றார் சிவாஜி கணேசன். ஆனால் மறுநாள் அந்த சந்தோஷம் ஸ்ரீதருக்கு இல்லை. காரணம், படம் வியாபாரமாகவில்லை. பார்த்தவர்கள் எல்லாம் படம் சரியில்லை என்று சொல்ல ஆரம்பித்து விட்டார்கள். பல பேருக்கு படத்தை போட்டு காட்டி காட்டி தயாரிப்பாளரும் நொந்து போனார். கல்யாண பரிசு படத்தை வாங்க எந்த விநியோகஸ்தர்களுமே விருப்பம் காட்டவில்லை. விலை பேச வந்த ஒரு சிலர் கூட வணிக மதிப்பில்லாத நட்சத்திரங்கள், பிரபலமாகாத இயக்குனர், ஆகவே இது மக்கள் மத்தியில் போனியாகாது என்ற காரணம் காட்டி அடிமாட்டு விலையில் மோசமாக கேட்டார்கள். பொன்னான எதிர்காலமும் தன்னை நம்பி முதலீடு செய்த முதலாளியின் மூலதனமும் இப்படி அநியாயத்துக்கு முடங்கி கிடக்கிறதே என்று ஸ்ரீதர் கவலைப்பட்டார். படம் வெளியாக வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று அவர் பல தெய்வங்களை பிரார்த்தனை செய்து கொண்டார். அவர் பிரார்த்தனை வீண் போகவில்லை. ஒரு வழியாக பிரச்சனை தீர்ந்து கல்யாண பரிசு திரைப்படம் திரைக்கு வந்தது. சினிமாவின் ஆழம் அகலம் அளந்து வைத்திருப்பதாக கதை அளக்கும் வியாபாரிகளின் கணிப்பை எல்லாம் தகர்த்து பொடியாக்கிவிட்டது கல்யாண பரிசு. மக்கள் மாபெரும் வரவேற்பு கொடுத்தனர். அந்த வரவேற்பில் அந்த படம் வெள்ளி விழா வரை அரங்கு நிறைந்த காட்சியாக ஓடி வசூலை வாரி குவித்தது. மன்னாரன் கம்பெனிக்கு மேனேஜர் என்ற போர்வையில் டணால் தங்கவேலு வழங்கிய சினிமா உலகம் மறக்க முடியாத சிரிப்பு வெடிகளாகும். இந்த நகைச்சுவை காட்சிகள் மட்டுமில்லை என்றால் கல்யாண பரிசு காட்டிய காதல் தோல்வி ரசிகர்களுக்கு திகட்டி போயிருக்கும். அதனால்தான் சோகத்தையை வேடிக்கையையும் ஒன்றான் பின் ஒன்றாக காண்பித்தார் ஸ்ரீதர். தங்கவேலு தன் மனைவி சரோஜாவிடம், சிறுகதைகள் எல்லாம் எழுதுவாரே பைரவன் தெரியுமா உனக்கு? நல்லாவே தெரியும். நேர்ல பார்த்திருக்கியா? இல்ல. கதை அழகா எழுதுவாருன்னு இப்போதான், இப்ப பார், இங்கே பார், நான் சாட்சாத் அந்த பைரவன் நான் தான் என்பார். டூப் மாஸ்டர் தங்கவேலுவின் காமெடி படத்தை ரசிக்க வைத்தது. மற்ற நட்சத்திரங்களின் இந்த கதையும் நம்மை நெகிழ வைத்தது. கல்யாண பரிசு ஸ்ரீதருக்கு மிகப்பெரிய பரிசாக அமைந்தது. அவரை ஒரு மிகப்பெரிய இயக்குநராக உருவாக்கியது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.